வணக்கம் நண்பர்களே. சங்க இலக்கியத்தில் அன்றில் முட்டாது அடையும் சோலை ஆரூர் அகத்தீரே. அன்றில் என்ற பறவை இனம் தன் இணையை பிரியாது வாழும். இணையில் ஒன்று இறந்தாலும் மற்றது தன் உயிரை மாய்த்து கொள்ளும் என்பர். தனி ஒரு அன்றில் என்ற தலைப்பிலிருந்து தெரிய வருகிறது, தனியே வாழும் பறவை பிரிவை எண்ணி எவ்வளவு துன்பப்படும் என்பதை கவிதையாக அள்ளி கொடுத்திருக்கிறார் மணி அமரன். இதில் வரும் அம்மு என்ற கதாபாத்திரம் கற்பனையாகவோ இல்லை உண்மையாகவோ கூட இருக்கலாம். காதல் செய்யும் ஒவ்வொருவருக்கும் இப்படி ஒரு அம்மு என்ற கதாபாத்திரம் வேறு வேறு பெயர்களில் உலா வந்து கொண்டேதான் இருக்கும். இனி கவிதைக்குள்.
நாம் இருவரும் பேச ஆரம்பித்து எத்தனை நாட்கள் இருக்கும் கேட்கிறாய் நீ. அம்மு, ஞாபகம் இல்லையா உனக்கு? முன்னொரு நாளில் ஏவாளாக நீ இருந்தபோது ஆதாமாக உன்னோடு பேசிக் கொண்டிருந்தது நான் தான் என்று. இப்போது நீயே கணக்கிட்டுக்கொள் நம் காதலின் வயதை. காதல், காதல், காதல். காதலைத் தவிர வேறு ஒன்றும் எழுதத் தெரியாதா உனக்கு? அம்மு, கவிஞன் என்றால் செவிமடுத்திருப்பேன் உன் பேச்சுக்கு நான். அருள்பாலிக்கும் தெய்வம் போல என் முன்னால் உன் காதலே நிற்கும்போது வேறு என்ன எழுதுவேன் நான்? உன் காதலுக்கு நேர காலம் கிடையாதா? பார், உன்னால் குழந்தை விழித்து விட்டது, உன்னால் தான் சோறு குழைந்து விட்டது, உன்னால் தான் மஞ்சள் டப்பாவில் தண்ணீர் ஊற்றிவிட்டேன், உன்னால் தான் எழுத தோன்றியதை மறந்து விட்டேன், உன்னோடு பேசி பேசி நான் குளிப்பதற்கே இரவாகிவிட்டது, கொஞ்சம் உனதன்பை கட்டுப்படுத்திக்கொள் என ஒவ்வொரு நாளும் செல்லச் சண்டையிடுகிறாய் என்னோடு. உனக்கென சில பொறுப்புகள் இருக்கலாம், உனக்கென சில வேலைகள் இருக்கலாம், உனக்கென சில உறவுகள் இருக்கலாம். உன் எல்லா கடமைகளையும் முடித்துவிட்டு வா, வேறொன்றும் வேண்டாம். அதுவரையில் ஒன்றே ஒன்று சொல்லிவிட்டு போ, காத்திரு என்றொரு வார்த்தை. அம்மு, எனது தவம் பற்றி நான் அறிவேன், பின்னொரு நாளில் உனது காதலும் அறியும். போதும், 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 விடைபெறுகிறேன். என் பிச்சை பாத்திரம் நிரம்பிவிட்டது. உன் வாசலில் என்னைப் போல் இன்னொரு யாசகன் இப்போது. அறிவேன், யார் யாரோ யாரிடமோ மண்டியிட்டு இறைஞ்சுவது இந்த துளி அன்புக்குத்தானே. வெற்றுத்தட்டில் விழும் சில்லறை சத்தமாய் இனி ஒவ்வொரு நாளும் காதுக்குள் எதிரொலிக்குமே பார்த்து பார்த்து நீ அளித்த பிரியத்தின் குரல். அதில்தான் சாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்னை நானே. அம்மா வீடு சலிக்காதுதான். போதும் அம்மு, சீக்கிரம் வந்துவிடு. நன்றி.